என்னை தான் அன்பே மறந்தாயோ, மறப்பேன் என்றே நினைத்தாயோ, என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்கு.
எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா த்ரீ டேஸோட வீடியோ தான் மொத்தமாக நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக மாடு கன்று போடுதுன்னு சொல்லிட்டு நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்கேன். நான் போடுற லாங் வீடியோலேயே இதான் ஒழுங்கான வீடியோன்னு நினைக்கிறேன். போக போக வீடியோஸ் கரெக்டாக போடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் நான் லாங் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மாடு கன்று போடுதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கு மொதல் நாள் அதுக்கும் மொதல் நாள் பார்த்திங்கன்னா செம மழை நம்ம ஊரில். பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். இது என்றைக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நைட்டு. அன்றைக்கி ஃபுல்லாகவே நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம். கடைசி வரைக்கும் கன்று போடவே இல்லை. இது ஆக்சுவலாக என்ன பழக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவுத்து விட்டோன்னே வெளில கன்று போட எங்கேயாச்சும் நாங்கள் போய் தூக்கிட்டு வருவோம். ஆக்சுவலாக இது அதே மாதிரியே தான் பண்ணுச்சு. அவுத்து விட்டோன்னே தான் கன்று போட்டுச்சு. பக்கத்தில் தான் போட்டுச்சு. இந்த தாட்டி ரொம்ப தூரம்லாம் எங்கேயும் போகல. இது எத்தனாவது ஈத்துன்னு கேட்டிருந்தீங்க. ஈத்து மீன்ஸ் எத்தனாவது கன்றுக்குட்டி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது பார்த்திங்கன்னா ஒன்பதாவது கன்றுக்குட்டி. இதான் எங்கள் வீட்டில் இருக்கிறதுலையே பெரிய மாடு. நிறைய பேர் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒன்பதாவது கன்றுக்குட்டின்றதுனாலையோ ரொம்ப லேட் ஆகுதா தாட்டி முடியலையோ நிறைய கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருந்தது. ஆக்சுவலாக ஒன்று கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்தது. நாங்கள் எல்லாருமே ரொம்ப பயந்துட்டோம். அது என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ஆக்சுவலாக நல்லாவே மடி அடக்கி மடிலாம் இறக்கிருச்சு. ஆனால் நான் லேட்டாக்கும் போதே நினச்சேன் காளை கன்றுக்குட்டி தான் போட்டிருக்கு, காளை கன்றுக்குட்டி தான் போடுன்னு சொல்லிட்டு நான் இதெல்லாமே கொடுத்துருந்தேன். இது என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, நெக்ஸ்ட்டு வர்றது வெள்ளிக்கிழமை மார்னிங் எடுத்த வீடியோ தான். மார்னிங் நல்லாவே ஈத்தடிச்சிருந்தது. எங்கள் ஊர் சைடு ஈத்துன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊர் சைடு என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நல்லாவே மடி இறக்கிருந்தது. சரி காலைல கட்டி போடுவேன்னு சொல்லிட்டு கட்டி போட்டிருந்தோம். கட்டி போட்டு கஞ்சி காய்ச்சி வச்சுட்டு கொஞ்சோண்டு வைக்கோல் அள்ளி வச்சுட்டு பின்னாடி கட்டிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நான் கோயில் ஃபங்க்ஷன் கூட நடக்குதுன்னு சொல்லியிருந்தோம். கோயிலுக்கெலாம் போயிட்டோம். ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அந்த கோயில் ஃபங்க்ஷன் வரத்துக்கு மொதல் ரெண்டு நாள் இல்லைன்னா அன்னைக்கு அடுத்த ரெண்டு நாள் இப்படின்னு சொல்லிட்டு தான் கன்றுக்குட்டி போட்டிருக்கே தவிர அந்த கோயில் ஃபங்க்ஷன் அப்போ தான் கரெக்டாக கன்று போடு கன்றுக்குட்டி போடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். மார்னிங் கோயிலுக்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு வரும்போது தான் பக்கத்து வீட்டில் நான் ஆக்சுவலாக ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட அப்டேட் கொடுத்துருக்கேன் இந்த கோழி என்ன பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. மொத்தம் எட்டு முட்டை வச்சுருந்ததில் ரெண்டு முட்டை பூனை தூக்கிருச்சு. ஓகே இதுக்கப்புறமா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் தூக்கிட்டு வந்து வச்சுட்டேன். இது கொஞ்சம் பறிச்சோன்னா இதோட அப்டேட்டும் தரேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரொம்பலாம் மு முட்டை ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. நான் கூட நினச்சேன் ஐயோ. ஆனால் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நாலு முட்டை வீட்டில் விட்டுருந்தது, பாக்கி முட்டை தான் அங்கே போய் விட்டது. எதுக்காகன்னு தெரியல எனக்கு. அப்புறமேட்டுக்கு சரி ஓகே எத்தனை நாள் ஆச்சுன்னு கூட தெரில. கண்டிப்பாக கொஞ்சம் பறிச்சோன்னா உங்களுக்கு அப்டேட் நான் தரேன். தலைச்சம் ஈத்து தான், சின்ன கோழியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் பெருவிடையும் இருக்குது, சிறுவிடை ரெண்டு கோழியுமே இருக்குது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன கன்றுக்குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளை கன்றுக்குட்டி தான். ஆக்சுவலாக கன்றுக்குட்டி போட்டது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல. வெள்ளிக்கிழமை நைட்டு நாங்கள் அவுத்து விட்டோம். சரி இது கன்றுக்குட்டியே போடாதுன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை மார்னிங் கன்றுக்குட்டி போட்டுருச்சு. என்ன கன்றுக்குட்டி? காளை கன்றுக்குட்டி. ஆனால் கன்றுக்குட்டியோட ஃபேஸ் காமிக்கிறேன், நான் கூடிய சீக்கிரத்தில் அப்டேட்டில் காமிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த கலர் அவங்க அம்மா மாதிரியே வந்துரும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் லாஸ்ட்டாக ஓகே லாஸ்ட்டாக நான் என்ன ப்ராப்ளம் நடந்தது அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அரிசியும் வெல்லத்தையும் கலந்து மாட்டுக்கு வைப்பாங்க கன்று போட்ட உடனே. இது வந்து ஒன்பதாவது ஈத்துன்றதுனாலயோ என்னமோ தெரில, அரிசி வச்சோன்னா அந்த வயிற்றுல உள்ள அழுக்கு ரத்தம் எல்லாத்தையுமே அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரத்தம் அதிகமாக வர ஆரம்பிச்சதுனால தீனி எதுவுமே எடுத்துக்காதனால நாங்கள் பயந்துட்டோம். டாக்டரை வர சொன்னோம், டாக்டருமே வரல. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நைட்டு நஞ்சு பொடி எல்லாமே போட்டு முடித்தோன்னே ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குதிரை தான் கன்றுக்குட்டி போடணும். குதிரையோட அப்டேட் நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் தரேன். அவளோட கன்றுக்குட்டி அப்டேட்டுமே கண்டிப்பாக அவள் கன்றுக்குட்டி போடுறது மேக்ஸிமம் தருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆக்சுவலாக இதுவுமே வெளில போடுற வெளில கன்றுக்குட்டி போடுற மாடு தான். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கயிறுலாம் கட்ட மாட்டோம். ஆக்சுவலாக எல்லாருமே வெளில தான் போய் கன்றுக்குட்டி போடுவாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.